அன்பர்களுக்கு வணக்கம். நந்தியோட கர்வம் அழிந்த கதை தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணாலே உங்களுக்கு எல்லா வீடியோஸும் கிடச்சிரும். ஆணவம் கொண்டவர்கள் எவராக இருந்தாலும் அவர்களுக்கு இறைவன் பாடம் புகட்ட தவறியதே இல்லை. அது மனிதர்களாக இருந்தாலும் சரி, தேவர்களாக இருந்தாலும் சரி, சிவனின் உடலில் பாதியை பெற்ற சக்தியாக இருந்தாலும் சரி, பாடம் புகட்டப்பட்டே தீரும். அப்படிப்பட்ட ஒரு பாடத்தை நந்தி பெருமான் பெற்ற கதை இது. கைலாயத்தின் வாசல் காப்போனாக இருந்தாலும் சிவபெருமானை சுமக்கும் பெரும் பேறு பெற்றவர் நந்திதேவர். சிவபெருமான் இந்த உலகத்தில் அனைத்து உயிர்களுக்கும் படியளப்பதாக புராணங்கள் கூறுகின்றது. அப்படி ஒரு முறை உலக உயிர்களுக்கு படியளப்பதற்காக சிவபெருமான் புறப்பட்டார். நந்தி அவரை சுமந்து சென்றார். செல்லும் வழியில் நந்தி தேவருக்கு ஒரு சிந்தனை உருவானது. உலகத்தில் உள்ள அனைத்து உயிர்களுக்கும் படியளக்கும் சிவபெருமானையே நாம் சுமக்கின்றோம் என்றால் நம்முடைய சக்தி எப்படிப்பட்டதாக இருக்கும் என்று அவர் நினைத்தார். சிவனே ஜீவனாக இருக்கிறார் என்பது சிவனடியார்களின் கூற்று. அனைத்து உயிர்களின் ஆன்மாவாக சிவபெருமானே இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. அப்படி இருக்கையில் நந்தி பெருமான் நினைத்த அந்த ஆணவமான சிந்தனை சிவபெருமானுக்கு தெரியாமல் போய்விடுமா என்ன? நந்திக்கு தகுந்த பாடம் கற்பிக்க நினைத்தார் சிவபெருமான். உலகை வலம் வந்து கொண்டிருந்த நேரத்தில் தன்னுடைய சடமுடியில் இருந்து ஒரே ஒரு முடியை மட்டும் எடுத்து நந்தியின் மீது வைத்துவிட்டு கீழே இறங்கிவிட்டார் ஈசன். அப்பொழுது வரை உலகத்தின் பரம்பொருளான சிவபெருமானையே சுமந்து கொண்டிருந்த நந்தி தேவருக்கு தன்மேல் இருந்த ஒரே ஒரு முடியை சுமக்க முடியவில்லை. பாரம் தாங்காமல் தள்ளாடினார் அவர். ஒரு அடி கூட அவரால் முன்னெடுத்து வைக்க முடியவில்லை. தன்னுடைய இந்த இயலாமையை அவரை கலங்கடித்தது. இதுவரை அவர் நெஞ்சில் குடிகொண்டிருந்த ஆணவம் எங்கு சென்றதே தெரியவில்லை. அவர் தன் அருகில் நின்று கொண்டிருந்த சிவபெருமானை கலங்கும் கண்களோடு பார்த்தார். அவர் சிவபெருமானிடம், எனக்கு ஏன் இந்த நிலை என்றார். சிவபெருமான் அவரிடம், நந்தியே, உன்னுடைய மனதில் இருந்த ஆணவத்தை அழிக்கவும் நானே உலக உயிர்களின் ஆன்மாவாக உலக உயிர்களின் இயக்கமாகவும் இருக்கிறேன் என்பதை நீ உணர்ந்து கொள்ளவும் தான் இப்படி செய்தேன் என்றார். நான் உன்மேல் இருக்கும் வரைதான் உன்னால் என்னை சுமக்க முடிந்தது. உன்னில் ஆணவம் குடிவந்ததும் நான் உன்னை விட்டு விலகிவிட்டேன். விலகியதால் உன்னுடைய இயக்கமும் நின்று போனது என்றார். உண்மையை புரிந்து கொண்ட நந்தி பெருமான் எல்லாம் இறைவனின் செயலால் நடப்பவை என்ற எண்ணத்தை தம் மனதில் ஆழ வேரூன்றி கொண்டார். ஆணவம் என்பது மனிதன் கடக்க வேண்டிய முதல் கடினமான பாதை. அன்புள்ளம் கொண்டவர்களிடம் மட்டுமே இறைவன் குடிகொண்டுள்ளான்.
பிற உயிர்களையும் தம் உயிர் போல் நேசிப்போம். அனைவரிடத்திலும் அன்போடு இருப்போம். நல்லதையே நினைப்போம், நல்லதையே பேசுவோம், நல்லதையே செய்வோம். நம்மால் முடிந்த உதவிகளை நாள்தோறும் செய்து வருவோம். இன்றைய நாள் மோசமாக இருக்கலாம், நாளைய நாள் இதைவிடவும் மோசமாக இருக்கலாம். நாளை மறுநாள் நிச்சயம் பிரகாசிக்கும். நம்பிக்கையோடு செயல்படுவோம். நன்றி, வணக்கம்.